இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பார்ந்த திருச்சி பாராளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி சார்பாக மதிமுக வேட்பாளராக போட்டியிடும் துரை வைகோ அவர்களுக்கு இங்கே தீப்பெட்டி சின்னத்திற்கு வாக்கு கேட்பதற்காக இன்றைக்கு இங்கே ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதி ரெட்டைவாய்க்கால் பகுதியிலிருந்து இந்த பிரச்சாரத்தை துவக்குகிறார்கள். இந்த தேர்தலில் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் கருப்பையா அவர்களே, அந்தநல்லூர் ஒன்றிய குழு தலைவர் பர்ராஜ் அவர்களே, திருச்சி மாநகர மேயர் மாநகர செயலாளர் அருமை அண்ணன் அன்பழகன் அவர்களே மற்றும் காங்கிரஸ், மதிமுக, விசிக முதலிய தோழமை கட்சிகளின் நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இந்த தேர்தலை பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பத்தாண்டுகள் ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்திய மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல், ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும் நடக்கக்கூடிய தேர்தலாக நீங்கள் எல்லாம் நினைத்து இந்தியா கூட்டணி தளபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி செய்கின்ற திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நமது தளபதி அவர்களின் தலைமையில் இந்தியா முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைத்து இன்றைக்கு மோடியை எதிர்க்கக்கூடிய ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். நம்மை என்னாலும் வழிநடத்தக்கூடிய முதன்மை செயலாளர் அவர்கள் நமது வேட்பாளரை ஆதரித்து தொடர்ந்து இங்கே பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். நாமெல்லாம் பெருவாரியான வாக்குகளை தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து நமது வேட்பாளர் மிகவும் நல்லவர், எளிமையானவர், எளிதில் அணுகக்கூடியவர், நன்கு படித்தவர், நல்ல சாதாரண மக்களோடு மக்களாக பணி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர். எதிர்த்து எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்களை பற்றி உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியவர்கள். அவர்களை பற்றி இன்றைக்கு எல்லா செய்திகளும் வருகிறது. அதையெல்லாம் நீங்கள் மீடியாவில் படித்து பார்த்திருப்பீர்கள். எந்த அளவுக்கு நம்ம எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்கள் அவர்களுடைய குற்ற பின்னணி எல்லாத்தையும் நீங்கள் நல்லா யோசித்து பார்க்க வேண்டும். ஆனால் நமது வேட்பாளர் அப்பழுக்கற்றவர், மிகவும் நல்லவர், எளிமையானவர், இனிமையானவர், நன்கு பல எந்த கோரிக்கையும் எளிதாக எடுத்து சென்று அவரை அணுகக்கூடிய அளவிற்கு சிறப்பான ஒரு வேட்பாளர். அந்த வேட்பாளர் அவரை பற்றி மட்டும் சொல்ல வேண்டியதில்லை, அவர் தந்தையாரை பற்றியும் நாம் இங்கே சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. மதிமுக கட்சியின் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய வைகோ அவர்களின் புதல்வர் வைகோ அவர்களை பற்றி நாங்கள் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தமிழ் மண்ணுக்காக, தமிழர்களுக்காக என்ன எந்த விதமான இடைஞ்சல் வந்தாலும் அதற்காக முன்னிலை நின்று போராடிய போராடக்கூடியவர், சிறை செல்லக்கூடியவர், எதையும் எதிர்பார்க்காமல் இங்க தமிழ் மக்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு தலைவரின் வீட்டு பிள்ளை. அவருக்கு துரை வைகோ அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் தீப்பெட்டி சின்னத்தில் பெருவாரியான வாக்குகளை அளித்து திருச்சி பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க வேண்டும் வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நமது அண்ணன் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே பாராளுமன்றத்தில் மக்களுக்கு எந்த குறைகளாக இருந்தாலும் கேள்வி கேட்கும்போது சபையை விட்டு எந்த பிரதமர் எழுந்திருந்தாலும் அவர்களை கையை பிடித்து நான் கேட்கும் கேள்விக்கு பதில் சென்று சொல்லி செல்லுமாறு கேட்கின்ற வலிமை வாய்ந்த வைகோ அவர்களின் மகன்தான் நமது வேட்பாளராக நிற்கிறார். நமது வேட்பாளர் ஒழுக்கமானவர், நல்ல பண்பாளர், நல்ல மனிதர், எந்த தப்புக்கும் ஆட்படாதவர். இப்போ எங்கள்கிட்ட ஓட்டு கேட்கும்போது பார்த்தீங்கன்னா டீசெண்டாக தான் பேசுவார். நாகரிகம் நாகரிகம் கருதி நாகரிகத்தோடு தான் பேசக்கூடிய ஒரு வேட்பாளர். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் பல ஏழு மொழிகள் பேசக்கூடிய ஒரே வேட்பாளர்னா நம்ம வேட்பாளர் அண்ணன் துரை வைகோ மட்டும்தான். நீங்க இப்ப வந்து அவர் தீப்பெட்டி சின்னத்தில் நிற்கிறார். தீப்பெட்டி சின்னத்தில் நமது வேட்பாளர் நிற்கிறார். அவருக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் வாக்காளர் பெருமக்களே, கூட்டணி இயக்கங்களின் தொண்டர்களே, நிர்வாகிகளே, அனைவருக்கும் என் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எல்லா தேர்தல்கள்லையும், இந்த தேர்தல் மாத்திரம் கிடையாது, எந்த தேர்தலாக இருந்தாலும் நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், தீயவர்களை புறக்கணியுங்கள் என்று அப்படிதான் சொல்றேன் நான். ஜாதி மதங்களை கடந்து நல்லவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்கள் பகுதிக்கு நல்ல திட்டங்கள் வரும், உங்களுடைய அடுத்து வரும் சந்ததிகளுக்கு நல்லது ஏற்படுங்கிறத எல்லா இடத்துலையும் சொல்றேன் நான். ஜாதி மதம் பார்க்காதீங்க. நீங்க நான் படிச்சிருக்கேனா, நான் என் மேல குற்ற வழக்குல தான் இருக்கா அப்படின்னு பாருங்க. எங்க வைரமணி அண்ணன் பொறுத்த வரைக்கும் என்னுடைய தந்தையார் வைகோ பத்தி சொல்லியிருந்தாரு. வைகோ நல்லவர் தான், ஆனா அவர் மகன் நல்லவரா, அவர் ஏதாவது தப்பு செஞ்சிருக்கிறாரா, அவர் மேல குற்றப்பின்னணி இருக்கா, வழக்குகள் இருக்கா அப்படின்னு பாருங்க நீங்க. ஏன்னா நான் சரியில்லைன்னு போடாதீங்க, நீங்க மற்ற வேட்பாளர் பாருங்க. அதே மாதிரி மற்ற வேட்பாளர் பார்க்க இந்த ஒரு அரசியல் கலாச்சாரம் நம்ம நாட்டில் வரணும். அப்படி பார்க்கும்போதுதான் ஒரு நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய சகோதரர் பழனியாண்டிகளை நீங்க தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட இந்த ஸ்ரீரங்கம் பகுதிக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு கிட்டத்தட்ட இந்த இருபது வருஷத்துல நடக்காத பண்ணிருக்கிற பாலங்கள், புதிய அத பாலங்கள், வேற என்ன பண்ணிருக்கீங்க? ஸ்ரீரங்கம் பஸ் ஸ்டாண்ட், புதிய பேருந்து நிலையம், காவேரி பாலம், இது போன்ற கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு வந்து அவர் கொண்டு வந்திருக்காரு. இருபது வருஷத்துல நடக்காத கொண்டு வந்திருக்கிறாரு. அதே மாதிரி அடுத்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நேரு பத்தி சொல்லணும். நம்ம கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு வந்து இந்த திருச்சி பகுதிக்கு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், திருச்சி அவுட்டர்ல ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இருக்கு. அதுக்கு மாத்திரமே ஆயிரம் கோடி ஞாபகம் வச்சுக்கோங்க. புதிய பட்டதாரிகளுக்கு, படித்த பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு உருவதற்காக நீங்க சென்னையில மாதிரி இங்கேயுமே அறுநூறு கோடிக்கு வந்து டைடல் பார்க் உருவாக்கி இருக்கிறாரு. இது கிட்டத்தட்ட அதே மாதிரி புதிய சாலைகள், அந்த புதிய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு எலிவேட்டட் ஹைவே, கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டுல சென்னைக்கு அடுத்து பணிகள் அடி நிறைய பணிகள் நடக்கிற நம்ம திருச்சி பகுதியில். இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அருமையான ஒரு அமைச்சர் நம்ம இது பண்ணியிருக்கோம். இவங்களுடைய பணி இவங்களுடைய பணி மேம்படுறதுக்கு இவங்க சிறக்குமாறு என்னையே நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா சட்டமன்றத்தில் மட்டும் கிடையாது, சட்டமன்றத்தில் ஏற்கனவே நிறைய ரெண்டு பேர் வச்சிருக்கீங்க, நல்ல ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு அமைச்சர் வச்சிருக்கீங்க. நாடாளுமன்றத்தை நாடாளுமன்றத்தில் உங்களின் குரலாக, இந்த திருச்சி எம்பி குரல் குரலாக, ஸ்ரீரங்கம் பகுதி மக்களின் குரலாக நான் ஒழிப்பேங்கிற வாக்குறுதி கொடுத்துட்டு, அது மாத்திரம் கிடையாது, ஸ்ரீரங்கனாலே என்ன, ஸ்ரீரங்கனாலே இங்க வந்து ஒரு சைவ வைணவ ஸ்தலம். நீங்க தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியா முழு உலகம் முழுவதும் இங்க வர்றாங்க. அப்படி வரும்பொழுது போக்குவரத்து நெரிசல், பக்தர்களுக்கு ஒரு பக்தர்கள் வந்து நல்லா வந்துட்டு போற மாதிரி ஒரு சூழ்நிலை கிடையாது. அதனால முக்கியமா இந்த போக்குவரத்து நெரிசலை சமாளிக்குமாறு கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு திட்டங்களை வந்து நம்ம ஏற்கனவே கொண்டு வந்திருக்கிறாங்க. இது இது மாதிரி இனியும் நிறைய நிதிகளை கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்துல வந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாம மாதிரியோ, கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொல்லுவோம் நம்ம ஆங்கிலத்துல, அந்த கட்டமைப்பு புதிய கட்டமைப்புகளோ இல்ல பழைய கட்டமைப்புல சீர்படுத்துறதோ அதுக்குண்டான முயற்சி பண்ண எடுக்கிறது மாத்திரம் கிடையாது. இங்க கோயில், பழமையான கோயில், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில்களுக்கு வந்து அந்த கோயில்களுக்குள்ள பக்தர்களுக்கு வந்து சிறந்து சிறப்பான முறையில் வழிபடு வழிபடுற வரை அதுக்குண்டான வசதிகள் அதையும் நான் செஞ்சு கொடுப்பேன் நானு. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துல தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கு, தண்ணீர் தட்டுப்பாடு இருக்கு. நீங்க இந்த சைட்ல கொள்ளிடம், இந்த சைட்ல காவேரி இருந்தாலுமே இந்த தண்ணீர் பற்றாக்குறை. அதுக்கு வந்து ஒரு செக் டேம் செக் டேம் கட்டினீங்கன்னா அதுக்குண்டான அதுக்குண்டான தண்ணீர் வந்து நிலத்தடி நீர் உயர்வு மாத்திரம் கிடையாது, வருஷம் ஃபுல்லா நம்ம தண்ணி கிடைக்கிறதுக்கு ஒரு நம்ம இது பண்ணலாம். அதுக்குண்டான முயற்சிகளை கண்டுபிடிப்ப அமைச்சர் அண்ணன் நேரு ஏற்கனவே போக்குவரத்து நெரிசலா இருக்கட்டும், தண்ணீர் வசதியா இருக்கட்டும், அண்ணன் நேரு ஏற்கனவே நல்ல நிறைய பண்ணிட்டு இருக்கிறார். அவரோட சேர்ந்து நானும் அவருடைய பணி சிறக்கிற மாதிரி, நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டியுடைய பணி சிறக்கிற மாதிரி நான் பணியாற்றுவேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்னே ஒன்று விஷயம் தான், உங்களை மாதிரி சாதாரண ஜனங்க எளிதில் சந்திக்க கூட கூடிய ஒரு எளிமையான ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த துரை வைகோ செயல்படுவேங்கிற வாக்குறுதி நான் சொல்றேன். நான் கண்டிப்பா நான் சொல்றேன் நான். அதனால் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக, உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு ஊழியனாக இந்த துரை வைகோ செயல்படுவேன்ங்கிற வாக்குறுதி இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்கிட்டையும் கொடுக்குறேன். தாய்மார்கள் இத்தனை பேர் இருக்கீங்கம்மா, அதே நேரம் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்றேன் நான். நீங்க நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவங்க மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னார், என்ன சொன்னாரு? ஏழை குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய்ன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கோடி பதினாறு லட்சம் ஏழை குடும்ப தலைவர் தலைவிகள் தமிழ்நாடு முழுவதும் நீங்க வாங்கிட்டு இருக்கு. சொன்னவர் செஞ்சதுதான் நம்முடைய முதலமைச்சர். இன்னைக்கு என்ன சொல்றோம்னா, நீங்க கேஸ் விலை கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போயிருச்சு. மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வெறும் முன்னூத்தி இருபது ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபா வித்துட்டு இருந்தது. ஆனா இந்த பத்து வருஷத்துல தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு போயிடுச்சு, வெறும் நூறு ரூபாய் குறைச்சிருக்காங்க. நம்ம ஆட்சி இந்தியா கூட்டணி ஆட்சி அங்க டெல்லிக்கு வந்தனா மோடியை வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா இதே நீங்க வாங்குற கேஸ் சிலிண்டர் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்னு சொல்றோம் நம்ம. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை பத்து வருஷத்துல பெட்ரோல் விலை எவ்வளவு ஆச்சு? எழுபத்தி ரெண்டு ரூபாய் இந்த பெட்ரோல் இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. டீசல் விலை வெறும் ஐம்பத்தி ஆறு ரூபாய் இருந்தது, இன்னைக்கு தொண்ணூறு ரூபாய்க்கு மேல போயிருச்சு. கேட்டா சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் கூடிடுச்சுன்னு சொன்னாங்க, நூறு டாலர் மேல போ- போ- போயிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனா வாஸ்தவம் தான் போச்சு. ஆனா மூணு வருஷத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு டாலர் கிட்ட வந்துருச்சு. நம்ம வாங்குற கச்சா எண்ணெயுடைய விலை அறுபது டாலர் தான் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறது. நாற்பது விழுக்காடு குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் வெறும் ரெண்டு ரூபாய் இந்த எலெக்ஷன் காண்டி குறைஞ்சிருக்காங்க. நம்மளோட இந்தியா கூட்டணியில நம்ம என்ன சொல்றோம்னா, பெட்ரோல் லிட்டர் எழுபத்தஞ்சு, டீசல் லிட்டர் அறுபத்தஞ்சு நம்ம கொடுக்கணும்னு சொல்றோம். உங்களை போன்ற ஏழை எளிய மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், சகோதரர் ராகுல் காந்தி ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், பொது உடைமை இயக்கங்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம், இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து இயக்கங்களின் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். தமிழ தமிழ்நாட்டின் வாழ்வாதார பிரச்சனைகளுக்காக, உங்களின் உரிமைகளுக்காக தலைவர் வைகோ அவர்கள் கிட்டத்தட்ட அஞ்சரை வருஷம் ஜெயிலுக்கு போயிருக்கிறார். எந்த வேற தப்பு தண்டா அப்படி ஊழல் காண்டி போகல, உங்களுக்காக மக்களுக்காக போயிருக்கிறார். அப்படிப்பட்ட மாமனிதன் வைகோ அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம் தீப்பெட்டி சின்னம். ஆகியால் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
அழுந்தூர் ஊராட்சியில் வாக்கேற்கும் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்தின் செயலாளர் ஆறு உயிர் சகோதரர் மாத்தூர் கருப்பையா அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கின்ற அழுந்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஆரோக்கியசாமி அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கின்ற அம்மாப்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் காந்தி அவர்களே, நிகழ்ச்சிக்கு சிறப்பு செய்ய வருகின்றுள்ள மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் அண்ணன் தமிழ் மாணிக்கம் அவர்களே, தலைவர் தங்கரத்னம் அவர்களே, தலைவர் கவுன்சிலர் ஒன்றிய கவுன்சிலர் கனகராஜ் அவர்களே, ஒன்றிய கவுன்சிலர் கனகராஜ் அவர்களே, சேதராப்பட்டி ஒன்றிய கவுன்சிலர் அருணாச்சலம் அவர்களே, தம்பி செங்குறிஞ்சி பாஸ்கர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த தொகுதியை நிற்கிற நின்று நிற்கிற நமது வேட்பாளர் நல்ல மனிதர். அவர் தந்தையாரை பற்றி உங்களுக்கு நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. வைகோட பையன் தான் நம்ம தொகுதியில வேட்பாளர் நிற்கிறார் தீப்பெட்டி சின்னத்துல. நமது முதலமைச்சர் அவரின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், கே நேரு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவரின் ஆதரவு பெற்ற வேட்பாளர். வேட்பாளர் நல்ல வேட்பாளர், ஒழுக்கமான வேட்பாளர், நல்ல படித்தவர், பண்பாளர். மக்களுக்காக காவேரி நதிநீர் பிரச்சனைக்காகவும் முல்லை பெரியார் பிரச்சனைக்காகவும் அவங்க தந்தையார் ஐயாயிரம் கிலோமீட்டர் நடைபயணமாகவே வந்தார். இது நம்மளுக்கெல்லாம் தெரியும். சென்ற ஆட்சியில் வன்முறைகளை கண்டித்து ஐந்தாண்டு காலம் சிறை தண்டனை பெற்றவர் அவங்க தந்தையார். மக்களுக்காக போராடியவர், மக்களுக்காக பாராளுமன்றத்தில் போராடியவர், வாதாடியவர் அவங்க தந்தை வைகோ அவர்கள். அவர்கள் புதவன் தான் நம்மளது வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். தீப்பெட்டி சின்னத்தில் வேட்பாளராக நிற்கிறார். நல்ல மனிதர், ஒழுக்கமான மனிதர், நல்ல பண்பாளர். நம்ம பாராளுமன்றத்தில் நம்மளது கருத்துக்களை எடுத்துக்கூற அவரை நம் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாய் கேட்டு, தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களிக்குமாய் கேட்டு அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்.
வாக்காளர் பெருமக்களே, தாய்மார்களே, கூட்டணி இயக்கங்களின் தொண்டர்களே, நிர்வாகிகளே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தேர்தல் வந்துட்டாலே நான் எல்லா இந்த தேர்தல் கிடையாது கிடையாது எனக்காண்டி கிடையாது. நான் பொதுவாக எல்லா இடங்களையும் சொல்றது, நல்லவர்களை தேர்ந்தெடுங்கள், தீயவர்களை புறந்தள்ளுங்கள், புறக்கணியுங்கள் தான் சொல்லுவேன் நான். நல்ல மனுஷங்களை நீங்க தேர் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு நீங்க அனுப்பிச்சீங்கன்னா அவங்க ஊருக்கு நல்லது நடக்கும், உங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கு அவங்களுக்கு நல்லது நடக்கும். தப்பானவங்களை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா நல்லது மாத்திரம் கிடையாது, தேவையில்லாத தப்பான விஷயங்கள் சில நிறைய மோசமான விஷயங்கள் நமக்கு நடக்கும் நமக்கு. அதனாலதான் ஓ நீங்க ஜாதி மதங்களை கடந்து நல்ல வேட்பாளர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்ப எங்க ஐயா பத்தி சொன்னார், வைகோ பத்தி சொன்னாரு, தெரிஞ்ச விஷயம்தான். நீங்க அவர் கிட்டத்தட்ட அஞ்சரை வருஷம் ஜெயில இருந்திருக்கிறாரு, தப்பு தண்டா கிடையாது, வேற லஞ்ச ஊழலுக்காண்டி கிடையாது, உங்களுக்கு மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைகளுக்காண்டி, காவிரி காவிரி நதிநீர் பிரச்சனை, முல்லை பெரியாறு பிரச்சனை, ஸ்டெர்லைட் பிரச்சனை, இது போன்ற தமிழ்நாட்டுடைய பல்வேறு பிரச்சனைக்காண்டி வாழ்க்கையில பத்து சதவீதத்தை சிறையில் இருந்திருக்கிறார். சரி, அவர் நல்லவர் தான். ஆனா நான் நல்லவனா, ஒரு வைகோ மகன் நல்லவனா, என்ன படிச்சிருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி என்ன செஞ்சு செஞ்ச தொழில் செஞ்சாரு, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் நீங்க தீவிர விசாரிச்சுட்டு என்னோட இன்னொரு கேண்டிடேட் நல்லா இருக்கிறாரு, அவர் கூட ஓட்டு போட்டுங்க, தப்பு கிடையாது. ஆனா நல்லவர்களை தேர்ந்தெடுக்கும் இந்த அரசியல் கலாச்சாரம் கண்டிப்பா வரணும். நம்மளுடைய வேட்பாளர் இருக்கட்டும், நம்முடைய பழனியாண்டியா இருக்கட்டும், நல்ல ஒரு வேட்பாளர், சட்டமன்ற உறுப்பினர் நல்லா செஞ்சிருக்கிறார், இந்த தொகுதிக்கு செஞ்சிட்டு இருக்கிறாரு. காவிரி குறுக்க இருபது வருஷமா கேட்டிருந்த பாலம் வராம இன்னைக்கு அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பாலம் வேலை நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அங்க திருச்சியில ஒரு டைடல் பார்க்கு, படிச்ச பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க அங்க ஒரு அறுநூறு கோடி ரூபாய் செலவு ஒரு டைடல் பார்க்கு, மெட்ராஸ் கோயம்புத்தூருக்கு அடுத்தபடியா இங்கேயும் ஒரு டைடல் பார்க் உருவாக்குறதுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. அங்க இது மாதிரி இவங்க நல்லா செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பணிகள் இனிய சிறக்குமாறு நான் என்ன நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்து ஜெயிக்க வச்சீங்கன்னா நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களின் குரலாக, ஸ்ரீரங்க மக்களின் குரலாக அங்க டெல்லியில் நான் ஒலிப்பேன். நாங்க சொல்லுவோம் உங்களுடைய என்னென்ன பிரச்சனை அங்க டெல்லியில் நான் பேச முடியும். நான் அதே விஷயம் அதே வேலையில இன்னொன்னு, இப்ப நிறைய தாய்மார்கள் இருக்கிறாங்க, உங்களை பத்தி நான் உங்க உங்கள் சம்பந்தமான ஒரு பிரச்சனை பத்தி நான் பேச போறேன். நான் ஒண்ணு இல்ல ரெண்டு மூணு பிரச்சனைகள். கேஸ் சிலிண்டர் விலை, நீங்க நிறைய கிராமங்களுக்கு போகும்போது, நான் இந்த எலெக்ஷன் கிடையாதுமா, மூன்று வருஷமா நான் நேரடி அரசியல் வந்தப்போ கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் நிறைய கிராமங்களுக்கு போறேன். நான் கிராமங்களுக்கு போகும்போது அங்க ஏழை தாய்மார்கள் என்னை கூப்பிட்டு வச்சு சொல்லுவாங்க, ஐயா நீங்க வைகோ மகன் தானே, உங்க ஐயா வந்து முதலமைச்சருக்கு வேண்டப்பட்டவர் தான் சொல்லிட்டு பாவம் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்கிட்ட கூப்பிட்டு சொல்லுவாங்க, முதலமைச்சர்கிட்ட சொல்லி இந்த கேஸ் சிலிண்டர் விலையை ஏதாவது குறைக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. நான் அந்த அம்மாவை கூப்பிட்டு இந்த பெட்ரோலு டீசலு கேஸு இதெல்லாம் வந்து மாநில அரசு கையில கிடையாது, இது தமிழ்நாட்டுடைய தமிழ்நாடு அரசு பண்றது கிடையாது, இது வந்து ஒன்றிய அரசு, பாஜக அரசு, அவங்க மோடி டெல்லியில யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்கதான் முடிவு பண்ண முடியும். நம்ம வேணா கேட்கலாம், சொல்லலாம், ஆனா அதை முடிவு பண்றது அவங்கதான். பத்து வருஷத்துக்கு முன்னாடி மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கேஸ் சிலிண்டர் விலை உங்களுக்கு என்ன மறந்துட்டீங்களான்னு தெரியல, சிலிண்டர் விலை முன்னூத்தி இருபது ரூபா இருந்தது. ஆனா இந்த பத்து வருஷத்துல மோடி அதை நானூறு ஐநூறு ஆக்குனாரு, அறுநூறு ஆக்குனாரு, கடைசியா ஆயிரம் ரூபாய் வரைக்கும் போய் இப்போ நூறு ரூபாய் குறைச்சி நூறு ரூபாய் குறைக்கிற எலெக்ஷனுக்காண்டி குறைச்சிருக்கிறாரு. ஆனா நம்மளுடைய இந்தியா கூட்டணி, ராகுல் காந்தி தலைமையிலான இந்தியா கூட்டணி, நம்ம தமிழ்நாட்டுல நம்முடைய அண்ணன் தளபதி திமுக தலைமையில கூட்டணி, நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க மோடியை வீட்டுக்கு அனுப்பிச்சீங்கன்னா அங்க டெல்லியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலிருந்து மாற்றப்பட்டால் நம்ம கேஸ் சிலிண்டர் வெறும் ஐநூறு ரூபாய் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க. கண்டிப்பா முடியும். பெட்ரோல் விலை அதே மாதிரி லிட்டர் எழுபத்தஞ்சு ரூபா, டீசல் விலை அதே மாதிரி லிட்டர் அறுபத்தஞ்சு ரூபா. இது நம்ம சொல்றோம். இது எப்படி முடியும் நான் சொல்றேன் நானு. இவங்க எதனால கூட்டினாங்க? மோடி கிட்ட கேட்கும் போது ஏன் நீ பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் கூட்டுற, கேஸ் விலையெல்லாம் கூட்டுன்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? சர்வதேச சந்தையில கச்சா எண்ணெய் விலை நூறு டாலருக்கு மேல போயிருச்சுன்னு சொன்னாரு. ஆனா கடந்த மூன்று வருடமாக நம்ம யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கோம் கச்சா எண்ணெய்? ரஷ்யா நாட்டுல இருந்து படிச்ச பசங்க இங்க இருக்கிறாங்க. நீங்க தயவுசெய்து உங்க வீட்டுல அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க. நம்ம ரஷ்யா நாட்டுல இருந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம், வெறும் அறுபத்தஞ்சு டாலர் வாங்கிட்டு இருக்கோம். முப்பத்தஞ்சு சதவீதம் கம்மியா நம்ம கச்சா எண்ணெய் வாங்கிட்டு இருக்கோம். ஆனா அப்புறம் பெட்ரோல் டீசல் விலை கேஸ் விலை குறைக்கிறோம்ல, எலெக்ஷனுக்காண்டி வெறும் ரெண்டு ரூபா குறைச்சிருக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன் நானு, அது முடியும். அதனாலதான் நம்முடைய ராகுல் காந்தியும் சரி, நம்முடைய நம்ம முதலமைச்சரும் சரி, பெட்ரோல் லிட்டர் எழுபத்தஞ்சு, டீசல் லிட்டர் அறுபத்தஞ்சு, கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபாய் கொடுக்க முடியும்னு சொல்றாரு. தரவுகளோட சொல்றேன், நான் ஓட்டு கேட்கறக்காண்டி சொல்ல, எப்படி அது முடியும் அங்கிற காரணத்தையும் உங்ககிட்ட விளக்கி சொல்றேன் நான். அதே வேளையில லட்சக்கணக்கான கோடிகளை யார் இந்த எண்ணெய் நிறுவனம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, லாபம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் நம்மள மோடி துணை போயிட்டு இருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், நூறு நாள் வேலை திட்டம். நூறு நாள் பேரே நூறு நாள் வேலை திட்டம் தான். ஆனா நூறு நாள் கிடையாது, ஐம்பது நாள் கூட கிடைக்கிற கஷ்டமா இருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டா நூறு நாள் நூறு நாள் இல்லாட்டி குறைஞ்சபட்சம் தொண்ணூறு நாள் கிடைச்சிட்டு இருந்தது. ஆனா பத்து வருஷமா வருஷம் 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 குறைஞ்சிட்டே வந்து இப்ப முப்பது நாள் நாற்பது நாள் கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்கு. அதற்கு காரணம் டெல்லியில மோடி அரசு வந்தது உடனே அந்த அதுக்குண்டான நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான நிதியை குறைக்க ஆரம்பிச்சாங்க. போன வருஷம் திருச்சியில ஏன் தலைமையில ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் என்ன, எதுக்காண்டி ஆர்ப்பாட்டம்? நூறு நாள் திட்டத்தை நீங்க இந்த மாதிரி குறைக்கிறதுனால சாதாரண கிராமத்துல இருக்க ஜனங்க, ஏழை ஜனங்களுக்கு வந்து விவசாய வேலைக்கு போகாட்டி இந்த நூறு நாள் போனாதான் அவங்க வீட்டுல அடுப்பு எரியுது, தயவு செய்து பண்ணாதுன்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஆனா கேட்கிற மாதிரி கிடையாது. தமிழ்நாடு மாத்திரம் கிடையாதுமா, இந்தியா முழுக்க இருக்கிற தாய்மார்கள், ஏழை ஜனங்க இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை வந்து இந்த மாதிரி மோடி இப்படி பண்ணதுனால கொதிப்பு பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டுதான் அதிமுக காரங்க என்னன்னா அந்த எலெக்ஷனுக்காண்டி கூட்டணி விட்டு வெளியே வந்திருக்கிறாங்க. ஆனா மறுபடியும் ஏடிஎம்கே அவங்களும் சரி மோடி நாங்களும் திட்டுறோம்னு சொல்றாங்க. ஆனா இந்த கேஸ் விலை கூடும் போது, பெட்ரோல் டீசல் விலை கூடும் போது, இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான அதுக்கு அது அதுக்குண்டான நாட்களும் கம்மி பண்ணும் போது ஏதோ ஒரு நாள் பேசியிருக்கிறாங்களா அதிமுக காரங்க? அதனால அவங்களுக்கு மோடி எதிர்க்கிற உண்மையான கூட்டணி இந்தியா கூட்டணி, திமுக தலைமையிலான கூட்டணி. அதே மாதிரி விவசாயிகளோட பயிர்க்கடன் ரத்து பண்ண சொன்னோம், தள்ளுபடி பண்ண சொன்னோம். அதுக்கு காசு இல்ல, நாட்டுல பொருளாதார நிலைமை சரியில்லைன்னு மோடி சொன்னார். நம்பணும்.
ஆனால் அதானிகள், அம்பானிகள் போன்ற கார்பரேட் கம்பெனிகளுடைய ஒரு லட்சம் கிடையாது, ரெண்டு லட்சம் கிடையாது, பதினஞ்சு லட்சம் கோடி, பதினஞ்சு லட்சம் கோடி கார்பரேட் கடன்களை வந்து அவருக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கிறார். யாரு? மோடி பண்ணியிருக்கார். விவசாயிகளுடைய பயிர்க்கடனை தள்ளுபடி பண்ணாம நீங்க கார்பரேட்டுடைய கார்பரேட் கடன் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் கோடி இது பண்ணியிருக்காரு. நம்ம மாதிரி ஏழை தாய்மார்களை பத்தியோ விவசாயிகளை பத்தியோ இல்ல நம்மளோட இளைஞர் மாணவர்களுடைய எதிர்காலத்தை பத்தியோ அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்க இந்த கார்பரேட்டுகளுக்காக நடக்க நடத்துற அரசு இந்த டெல்லி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு. இது நம்ம மாத்தலைன்னா மறுபடியும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை மொத்தத்தை ஒழிச்சிருவார் மோடி. இப்ப கிடைக்கிறது முப்பது நாளும் கிடைக்காது. நம்ம இந்தியா கூட்டணி என்ன சொல்றோம்னா, அந்த நூறு நாளுக்கு பதில் நூத்தி ஐம்பது நாள் நம்ம வேலை கொடுக்கிறோம் ராகுல் காந்தி சொல்றாரு, அண்ணன் தளபதி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி சம்பளத்தையும் நூறு நாள் சம்பளத்தையும் நம்ம கூட்டி அதையும் நானூறு ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இது ஏழை எளிய மக்களுக்காக சிந்திக்கிற ஒரு கூட்டணி இந்தியா கூட்டணி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி படிச்ச பட்டதாரிகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டு கடன் கடனை வாங்கி பசங்களை காலேஜுக்கு படிக்க வைக்கிறீங்க, அதுல நிறைய பேருக்கு வேலையும் கிடைக்கல. இதை புரிஞ்சுதான் நம்ம இந்தியா கூட்டணி என்ன சொல்றோம்னா, இந்த மார்ச் வரைக்கும் நீங்க வாங்கின கல்வி கடன் கல்வி கடனை வந்து கம்ப்ளீட்டா தள்ளுபடி செய்யறேன்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணி சொல்றோம். அதே மாதிரி வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு இந்த பத்து வருஷத்துல இந்தியாவுடைய வேலை வாய்ப்பின்மை வந்து கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதத்துக்கு மேல போயிடுச்சு. அது படிச்ச பட்டதாரிகள் மத்தியில நாற்பத்தி ரெண்டு சதவீதம் வேலை வாய்ப்பின்மை. அதாவது பத்து பேர் படிச்ச பட்டதாரி இருந்தா அதுல நாலு பேருக்கு வேலை கிடையாது. ஏதோ இந்த ஸ்விக்கி அதுன்னு சொல்லிட்டு ஏதாவது கடையில போய் சேல்ஸ்மேன் வேலைக்கு போறாங்க, இன்ஜினியர் இன்ஜினியரிங் படிச்ச பசங்க போயிட்டு இருக்கிறாங்க. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு இல்லை நாட்டுல. தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவுக்கே பெரிய பிரச்சனை. நாளைக்கு மறுபடியும் ஆட்சிக்கு வந்தனால நீங்க ஜனநாயகம் இருக்காது, பாசிசம் இருக்கும், மதவாத மதவாத அரசியல் நடக்கும். மணிப்பூர்ல போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு வருஷமா அங்க எரிஞ்சிட்டு இருக்கு, அந்த மாநிலமே எரிஞ்சிட்டு இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுக்கு உண்டான நிதியை கொடுக்கறது கிடையாது. உங்களுக்கு தெரியும், சென்னையில மிச்சாங் புயல் வீசு வீசினது, அதுல ஏகப்பட்ட பேர் பல கோடி ரூபாய் நஷ்டம். தூத்துக்குடி தென் மாவட்டங்கள்ல அங்கேயே வெள்ள பாதிப்பு, ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் கோடி நமக்கு நஷ்டம். நம்ம தனிநபர் சொத்துக்களும் பொது சொத்துக்களும் அழிஞ்சது. நம்ம நிதி கேட்ட ஒத்த ரூபா கொடுக்கல. ஆனா கார்பரேட்டுகளுக்கு லட்சக்கணக்கான கோடி கடனை ரத்து பண்றாங்க, தள்ளுபடி பண்றாங்க. இது அதனால சொல்றேன், தமிழ்நாட்டு மத்தியில் சரி இந்தியாவிலும் ஒரு மாற்றம் வர வேண்டும், முன்னேற்றம் வர வேண்டும். இந்த நிலைமை மாற வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும். என்னை பொறுத்தவரை உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு நல்ல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இந்த துரை வைகோ செயல்படுவேன் சொல்லிட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் எனக்கு தீப்பெட்டி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பண்புடன் தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.